Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பூக்கள் அப்படின்னாலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சில பூக்களை பூஜைக்கு பயன்படுத்துகிறாங்க, சில பூக்களை தலையில் வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம், சில பூக்கள் அழகுக்காக வளர்க்கப்படுது, சில பூக்கள் மருந்துக்காக பயன்படுத்தப்படுது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மருந்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பூவை பற்றி தான். மருந்துக்காக நிறைய வகையான பூக்கள் பயன்படுத்தப்படுது. அதில் ஒன்று தான் நித்திய கல்யாணி பூ. இது கேன்சர் முதல் சுகர், பைல்ஸ் போன்ற பல வகையான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுது. நித்திய கல்யாணி பூவினுடைய மருத்துவ குணங்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நித்திய கல்யாணி பூ பார்க்குறதுக்கு இந்த வருது பார்த்தீங்களா இமேஜ், அதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பூ செடியில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வெள்ளை கலரு, இன்னொன்று இளஞ்சிவப்பு, அதாவது ரோஸ் நிறத்தில் இருக்கும். இந்த ரெண்டு செடிகளில் எது கிடைச்சாலும் இதை நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம். முகப்பருக்களை மறைய செய்கிறதுல நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆண்கள் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளில் ஒன்றுனா முகப்பருவை சொல்லலாம். இந்த முகப்பரு பிரச்சனையை குணப்படுத்த ஒரு அருமையான வழி இருக்குது. அதாவது நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களை கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. அதோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி முகப்பருக்கள் மீது பூசிட்டு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்லயே முகப்பருக்கள் அனைத்தும் மறைஞ்சிரும். சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுல நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் தங்களோட ரத்தத்துல சர்க்கரையின் அளவு குறையாம இருக்கும்போது நீங்க கண்டிப்பா டேப்லெட் எடுத்துட்டு இருப்பீங்க. அதோட இந்த நித்திய கல்யாணி பூவை அஞ்சு அப்படி இல்லைன்னா ஆறு பறிச்சு சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதோட சிறிதளவு கருஞ்சீரகத்தையும் சேர்த்து கசாயம் போல செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்துல சர்க்கரை அளவு குறையிறதோடு மட்டும் இல்லாம உள் உறுப்புகள் சேதமடையும்ல, அதையும் தடுக்கலாம். புண்களை ஆற்றுவதில் நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெளிப்புறங்களில் ஏதேனும் புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு நித்திய கல்யாணி இருக்குல்ல, அதோட இலைகளை புண்களுக்கு வெளி மருந்தாக அரைச்சு பயன்படுத்தலாம். அதாவது இலைகளை அரைச்சு அதோட மஞ்சள் மற்றும் தேங்காய் எண்ணெயை சேர்த்து தைலமாக காய்ச்சி அந்த தைலத்தை புண்ணுக்கு மேலே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஆறாத புண்கள், சீல்வடியக்கூடிய புண்கள் கூட விரைவில் ஆறும். உடல் அசதி குறைய நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் அசதி குணமாக அஞ்சு நித்திய கல்யாணி பூவை அரை லிட்டர் தண்ணியில் போட்டு அது பாதியாக ஆகுற அளவுக்கு நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்சு வாய் பொறுக்கிற சூட்டு குடிச்சிட்டே வாங்க. இதே போல் ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் அப்படிங்கிற வீதத்தில் அஞ்சு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டே வர்றப்ப உடல் அசதிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்து போயிடும்.
சிறுநீர்த்தாரை நோய்கள் குணமாக நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீர்த்தாரை நோய்கள் சரியாக நித்திய கல்யாணி பூ கசாயம் தினமும் நாலு வேளை இருபத்தஞ்சு மில்லி கிராமு அளவு குடிச்சிட்டே வர்றது நல்லது. அப்படி இல்லைன்னா நித்திய கல்யாணி வேர் இருக்குல்ல, அதை காய வச்சு தூள் செஞ்சு வச்சுட்டோன்னா ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வர்றப்ப நமக்கு இந்த சிறுநீர்த்தாரை நோய்கள் எல்லாமே குணமாகும். பல் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நித்திய கல்யாணியினுடைய வேரை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு டம்ளர் தண்ணியில் கசாயமாக்கி காலை மாலை அப்படின்னு ஐம்பதுலேருந்து நூறு மில்லிகிராம் குடிச்சிட்டே வந்தோன்னா பல்வலி குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கசாயத்தை கொண்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோன்னா பல் ஆட்டம், பல் வீக்கம், இரத்த கசிவு, பல்வலி இந்த நோய்கள்லாம் குணமாகும். மூலத்திலிருந்து விடுபடுவதற்கு நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலம் நோய் உள்ளவர்கள் நித்திய கல்யாணியுடைய பூ இருக்குல்ல, அதோட இதழை மட்டும் பறித்து, அதாவது அதில் இருக்கக்கூடிய காம்புகளெல்லாம் அகற்றிட்டு இதழ்களை மட்டும் பறித்து அதோட ரெண்டு சிட்டிகை கருஞ்சீரகம் மற்றும் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து அது அரை டம்ளர் வத்தி வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வாய் பொறுக்கிற சூடு வந்தோன்னே இந்த கஷாயத்தை குடிச்சிடுங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டே வரும்போது மூலம் மற்றும் மூலத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே குணமாயிரும். புற்றுநோயை குணப்படுத்துறதுல நித்திய கல்யாணி பூ எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆய்வு ஒன்றில் நித்திய கல்யாணி பூவில் நான்கு விதமான ஆல்கலைடுகள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ரெண்டு முக்கியமான ஆல்கலைடுகள் இருக்கு. ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா வென் கிறிஸ்டின், இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா வின் பிளாஸ்டின். இந்த ரெண்டு ஆல்கலாய்டுகளும் புற்றுநோயை குணப்படுத்துறதுல மருந்தா பயன்படுது. இந்த நித்திய கல்யாணி பூ மார்பக புற்றுநோய், தோல் புற்றுநோய்கள், நெறி கட்டி வரும்ல அதனால ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள், லுக்கேமியா, லுஃபோமா போன்ற இரத்த புற்றுநோய்கள், மூளை புற்றுநோய்க்கும் மருந்தா பயன்படுத்தப்படுது. புற்றுநோய்க்கு கண்டுபிடிக்கிற மருந்துகள் எல்லாத்துலேயுமே இந்த நித்திய கல்யாணி பூவோட பங்கு அளப்பரியது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். குறிப்பு: ஒரு சிலருக்கு இந்த கசாயம் தலை சுற்றல், வாந்தி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். முதல்ல கொஞ்சம் குடிச்சு பாருங்க. அது ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்க தொடர்ந்து இதை பயன்படுத்தலாம். நித்திய கல்யாணி செடி கார்பன் டை ஆக்சைடை அப்படியே எடுத்துக்கிட்டு நூறு சதவீதம் ஆக்சிஜனை மட்டும் வெளியிடுது. அதனால இதை தாராளமாக நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதிக பராமரிப்பு கூட இந்த நித்திய கல்யாணி செடிக்கு தேவையில்லை. குட்டையாக தான் வளரும். அதனால பால்கனியில கூட இதை எளிதாக வளர்த்துடலாம். அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இருக்கிறவங்க கூட இந்த வகையான செடிகளை வளர்த்து வந்தோன்னா உங்களுக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும்.
காக்கை பூ, சுடுகாட்டு பூ, சுடுகாட்டு மல்லிகை, கல்லறை பூ அப்படின்னு பல்வேறு விதமான பெயர்களை கொண்ட இந்த நித்திய கல்யாணி பூ எல்லா சீசன்லையுமே நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நித்திய கல்யாணி பூவினுடைய பயன்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.